வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நம்ம பலன் தரும் பதிகங்கள் நிகழ்ச்சி தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. நல்ல வரவேற்பு உங்கள்கிட்ட. எனக்கு இந்த பதிகங்களை போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம சேனல் பெரிய லெவலில் ஹைலைட் ஆயிருக்கு. அதனால உங்க எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வணக்கத்தையும் நான் உங்களுக்கு உரித்தாக்கிக்கிறேன். இது எல்லாமே உங்களால் சாத்தியம், இது எல்லாமே முருகன் அருளால் சாத்தியம். ஸோ நம்ம இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனல் இந்த அளவுக்கு இன்னைக்கு டெவலப் ஆயிருக்கு, நல்லா வளர்ந்துருக்குன்னா அது உங்களோட ஆதரவு இல்லாமல் முடியவே முடியாது. அப்புறம் என்னுடைய முருகர், என்னுடைய வெல்விஷர் நண்பர் முருகர், அவரோட ஆதரவு தான் இன்னைக்கு சேனல் ஆரம்பித்து இந்த அளவுக்கு போடுறோம்னாலே அது ஒரு பெரிய விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இத்தனை வருஷத்துல எனக்கு தோணாதது இது ஒரு 5 மாசத்துக்கு முன்னாடி தான் தோணுச்சு. சரி, நம்ம வழிபட்டு நம்ம பலனடைஞ்ச அந்த வழிகளையும் பதிகங்களையும் வழிபாடையும் நாம் சொல்லலாம்னு தோணுச்சு. அதனால தான் இப்போ இது வரைக்கும் நான் போட்டிருக்க எல்லாமே என் லைஃப்பில் நான் அதை வந்து ஃபாலோ பண்ணது தான். ஸோ இந்த வேல் வகுப்பு இதை பற்றி ஒரு சின்ன இது சொல்லிடலாம். இப்போ எல்லாரும் வேல்மாறல் வேல்மாறல் படிக்கிறாங்க இல்லையா? அந்த வேல்மாறல் வர்றதுக்கு உண்டான முதல் காரணமே இந்த வேல் வகுப்பு தான். ஏன்னா வேல் வகுப்புல அருணகிரிநாத சுவாமிகள் என்ன பண்ணியிருப்பாருன்னா, மொத்தமே 16 பாடல்களை தான் எழுதியிருப்பாரு. இந்த 16 பாடல்கள் வேல் வகுப்புன்னு சொல்லி அவர் நமக்கு வந்து அருளி செய்தார். இதற்கு பின்னாடி வந்த வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் என்ன பண்ணாருன்னா, அந்த ஒரு ஒரு பாடலையும் 4 தடவை நடுவுல நடுவுல, அதாவது மேலும் கீழுமா முன்னும் பின்னுமா சைடு லெஃப்ட் ரைட்டு எல்லா வகையிலையும் அதை மாத்தி அதை மொத்தம் 64 பாடல்களா ஒரு அர்ச்சனை பண்ற மாதிரி நமக்கு வந்து அதை ஒரு மந்திர தொகுப்பா மாத்தி கொடுத்தது வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் வேல்மாறல். ஆக மொத்தம் வேல் வகுப்பும் ஒண்ணுதான், வேல் மாறல் ஒண்ணுதான். எனக்கு படிக்க பிடிக்குது, எனக்கு படிக்கணும், எனக்கு வாழ்க்கையில பிரச்சனை இல்லை, ஆனா எனக்கு முருகரோட ஏதாவது பதிகம் பாடணும்னு நினைக்கிறவங்க வேல் வகுப்பு படிங்க. எனக்கு வாழ்க்கையில ஒரே பிரச்சனை, எனக்கு ஒரே வந்து வாழ்க்கையில எதுவுமே வந்து செட் ஆகல, எனக்கு எதை தொட்டாலும் ஃபெயிலியரா போகுது, எல்லாமே வந்து தடங்கல்லையா நிக்குது, என்னோட வாழ்க்கையில ஒரு அடி கூட எடுத்து என்னால முன்னாடி வைக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வேல்மாறல் பாடிங்க. ஏன்னா வேல்மாறல் பெரிய பாடல் தான், 64. அதை நான் தனி தொகுப்பாவே போட்டிருந்தேன். அது கொஞ்சம் பேர் தான் பார்த்துருக்கீங்க, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் இதோட நான் இணைக்கிறேன், இந்த பதிவோட சேர்த்து அதுவும் இணைக்கிறேன், பாருங்க. ஏன்னா பிரச்சனை கொஞ்சம் பெருசுன்னும் போது நம்ம கொஞ்சம் பெருசா படிச்சாதானே அதுக்கு நமக்கு நல்லா இருக்கும். 2 மார்க்கு கேள்விக்கு தான் 2 மார்க் ஆன்சர் எழுதணும். ஆனா 16 மார்க் கேள்விக்கு 16 மார்க்கு அந்த அளவுக்கு பக்கம் பக்கமா எழுதுனா தானே அந்த மார்க் வரும். அந்த மாதிரி தான் இதுவும். ஸோ இது எப்போ ஆரம்பிக்கலாம் இந்த வேல் வகுப்பு வேல்மாறல்னா, முருகருக்கு உண்டான திதிகள் நட்சத்திரம் வளர்ப்பிறையா பார்த்து ஆரம்பிங்க.
தொடர்ந்து ஒரு 48 நாள் படிங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் வரதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இப்போ பதிவுக்கு போகலாம். தனத்தன தன தத்தன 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 தனதான. இது வந்து சந்தம், இது எல்லாத்துக்குமே இருக்கும். இதான் முதல். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பணக்கை முகப்படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நிலத்து முனை தெரிக்க வரம் ஆகும். பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரைக்குகையை இடித்து வழி காணும். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த அவுணர் உரத்து உதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும். சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். சுடர்ப்பருதி ஒளிப்ப நில ஒழுக்கும் அதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். துதிக்கும் அடி யவர்க்கு ஒருவர் இடர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக் களையும் எனக்கு ஓர் துணை ஆகும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்து எறிய உருக்கி எழும் மரத்தை நிலை காணும். தருக்கினமன் முறுக்கவரின் இருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறைகழற்கு நிகராகும். தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உண வழைப்பது என மலர் கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே தனித்துவழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் மறு அடுத்து இரவு பகற்றுணையது ஆகும். சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்த வளர் பெருத்த குழற் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும். திரைக்கடலை உடைத்து நிரை புனற்கடிது குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். திசைக்கரியை முதற்குலிசன் அறுத்த சிரை முளைத்தது என முகட்டின் இடை பரக்க அற விசைத்து அதிர ஓடும். சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும்.
இவ்வளவுதாங்க. இந்த 16 பாடல்களும் நீங்க வந்து படிங்க. ஓகேங்களா? வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் வரும். வளர்பிறையில ஆரம்பிங்க. முருகனுக்கு உகந்த சஷ்டி திதி. இப்ப சண்டே சஷ்டி வருது. இதை நான் உங்களுக்கு சனிக்கிழமை காலையில நான் ஓப்பன் பண்றேன். உங்களுக்கு ஷெட்யூல் பண்ணி வைக்கிறேன், கண்டிப்பா வரும். நம்ம சேனல் இன்று ஒரு சுதாமா, இன்று ஒரு தகவல் சுதாமா.